அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் கார்த்திகை மாதம் பௌர்ணமி குறிப்பிட்ட இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. இந்த திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மகாதீபம் ஏற்றப்படுமா இல்லை எதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகை கொண்டாடப்படுது. உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். இந்த நிலையில் அப்படி திருவண்ணாமலை மகாதீப தரிசனத்தை காண விரும்பும் பக்தர்களுக்கு சிறப்பு டிக்கெட்டுகளும் வழங்கப்பட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அண்ணாமலையார் அமைந்திருக்கக்கூடிய மலை என்பது பஞ்சபூதங்களில் அக்னி பிளம்பாக வீற்றிருக்கக்கூடிய மலையாகும். இதன் காரணமாக அருணாச்சலேஸ்வர் கோவில் கார்த்திகை தீபம் நிகழ்வு மிகவும் பிரசித்தியுடன் கொண்டாடப்படுது. ஈசனை நாடி வரும் பக்தர்கள் புனித தலமான திருவண்ணாமலை இருக்கு. பொதுவாக திருவண்ணாமலைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவது மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் கார்த்திகை தீப திருவிழாவில் திருவண்ணாமலையில் ஏற்படும் மகா தீபத்தை கிரிவலம் வந்து காண்பதற்காக நாடு முழுவதுமே இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருக்கார்த்திகையில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பின்னர் அனைத்து வீடுகளிலுமே தீபம் ஏற்றுவது வழக்கம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வர் மலை மீது ஏற்றப்படும் மகாதீப ஒளியை நேரில் காண்பதை பாக்கியமாக பலரும் கருதுறாங்க. அந்த வகையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா பதிமூன்றாம் தேதி நடக்க இருக்கு. அன்றைய தினம் அதிகாலையில் திருவண்ணாமலை கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்படும். பின்னர் மாலையில் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் ஏற்றப்படும் நிகழ்வை காண்பதற்கான பல லட்ச பேர் வருவாங்க. இதன் காரணமாக திருவண்ணாமலை நகர் முழுவதுமே பக்தர்கள் வெள்ளத்தில் மிதக்கும். அப்படி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பது பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில மகாதீபம் ஏற்றப்படுமா? அப்படி ஏற்றப்பட்டாலும் பக்தர்களை அனுமதிக்க விடுவாங்களா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்து வருது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை கோவில் பல்வேறு அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில நாட்களில் மகாதீபம் வர இருப்பதால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய நிலச்சரிவுக்கு பின் பக்தர்களை அனுமதிக்க விடுவாங்களா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்து வருவது. அது மட்டும் இல்லாமல் தொடர் மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ளம் நீர் ஓடிய நிலையில பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்படைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை மண் சரிவு ஏற்பட்ட நிலையில ஒரே வீட்டில் ஏழு பேர் சிக்கி கொண்டிருக்கிறதாகவும் அவர்களுடைய நிலை என்ன என தெரியாமல் இரண்டு நாட்களாக கேள்விக்குறியாக இருந்த நிலையில மீட்புத்துறையினர் இது குறித்து தகவலும் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை போராட்டத்திற்கு பின்பு ஒவ்வொருவரும் சடலமாக வீட்டிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டது. வீட்டில் சிக்கிக்கொண்ட கணவன் மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள், விளையாடி வந்த மூன்று குழந்தைகள் என மொத்தம் ஏழு பேர் சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க. திருவண்ணாமலை புரட்டி போட்டது. மேலும் திருவண்ணாமலையின் அடுத்த மூன்றாவது மண் சரிவும் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்க ஒன்றாக சொல்லப்படுது. சுமார் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குது, ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரம் கால் மண்டபம், இதனடியில் பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரும் குளங்கள் கோவிலின் உள்ளே அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் ஜோதி வடிவில் தோன்றிருக்காரு. இருவரும் சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. ஆனால் அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. சிவபெருமானும் ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கக்கூடிய அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக லிங்கேஸ்வரராக காட்சி கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய் உரிச்சிருக்காங்க. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என கூறிவிட்டிருக்காங்க.
இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்களில் தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதர்ஷனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையன்று விசேஷ வழிபாடு நடக்கிறது. செவ்வாய்க்கிழமையன்று வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம் என புராணங்கள்ல இருக்கு. அண்ணாமலை கிருத யுகத்துல அக்னி மலையாகும், கிரேத யுகத்துல மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகவும், கலியுகத்துல கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டது. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை காணலாம் என்பது சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், ஹிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் இருக்கு. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டதாம். அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில அன்னை காமாட்சி தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தன் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் சிவலோக பதவியும், திங்கக்கிழமைகளில் இந்திர பதவி, செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வறுமை, புதன்கிழமைகளில் கலைகளில் தேர்ச்சி, வியாழக்கிழமை ஞானம் கிடைக்கும், வெள்ளிக்கிழமை வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் பிறவி பிணை அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூதநாராயண தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூதநாராயணன் தான் திருவண்ணாமலையில காவல் தெய்வமாக இருக்காரு. அவரை வணங்கி விட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில இரட்டை பிள்ளையாரை தரிசித்து வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கிரிவல பாதையில எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் வருவாங்க என்பது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தான் மனதில் இருக்கக்கூடியதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டு செல்ல வேண்டும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.